நெத்திலி மீன் இது. இது க்ளீன் பண்ணிவிட்டு பார்க்கலாம். வறுவல் தான் செய்ய போகிறோம். க்ளீன் பண்ணிவிட்டு பார்க்கலாம். மீன் நல்லா உப்பு மஞ்சத்தூள் போட்டு சுத்தமாக கழுவி எடுத்தாச்சு. இப்போ ஒரு மசாலா போட்டு பெசரி வச்சுருவோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி காரம் போட்டுக்குங்க. தேவையான அளவு உப்பு. எல்லாத்தையும் இப்போ நல்லா பெசரிக்கலாம். நல்லா பெசரி வச்சாச்சு. இது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊறட்டும். இதை மூடி வச்சிடலாம். இதில் நான் ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். இதையும் போட்டு பிசைஞ்சிருக்கேன். அப்போ தான் மசாலா நல்லா ஒட்டி நல்லா வரும். ஃபஸ்ட்டே போட்டு நம்ம பிசைஞ்சு வச்சிட்டோம்னா அது ஒரு மாதிரி குழ குழன்னு போயிடும். நான் ஏற்கனவே இப்போ மீன் வறுத்த எண்ணெயில் தான் இப்போ இதையும் போட போகிறேன். பாருங்க, அப்படியே கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் போடாமல். இது ஒரு பக்கம் வந்து திரும்ப பரட்டி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். மீன் நல்லா ரெண்டு பக்கமும் பொரித்து எடுத்தாச்சு. இங்கே வரும். இப்போ எடுத்துடலாம். பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா காரசாரமான நெத்திலி மீன் வறுவல் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.